கஷ்டமா, அது வந்து தொழில், அது ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா நீங்க வந்து எங்கேயாவது ஒரு ஒரு ரெண்டு அஞ்சு ஏக்கர் இடம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுல மாடை கட்டிக்கிடுவாங்க, பாலை கறந்து விட்டுட்டு சார் வந்துட்டு. ஏன்னா மாடு ரோட்ல மனுஷனும் நடக்க முடியறது இல்ல, வண்டியெல்லாம் போக முடியறது இல்ல. நீ என்ன மூவரசம்பட்டையில யாராவது குத்தி சாகல, அது ஒண்ணுதான் நடக்கல, நடக்கவே முடியாது சார் ரோட்ல வந்துட்டு. தயவுசெய்து சாணியும் அப்படி சாணியெல்லாம் சின்ன காவா சார் வந்துட்டு அவங்க போட்டு கொடுத்தாங்க. அவங்களும் வந்து வந்து அப்ப பார்த்தா காவா சுத்தம் பண்றாங்க, எடுக்கிறாங்க. சாணியை பூரா வந்து முன்னாடியெல்லாம் வயல் இருக்கும், வயல்ல உடனே சேர்த்து வச்சு அள்ளிட்டு போயிடுவாங்க. இப்ப நிலம் கிடையாது விவசாயம் பண்ண. அதனால காவா ஃபுல்லா நிறைஞ்சு ஒரு சின்ன மழை வந்தா கூட அப்படியே வெளியில வந்து ரோட்ல கால் வச்சே நடக்க முடியாது. அப்புறம் ட்ரைனேஜ் இல்ல, ட்ரைனேஜ் என்ன பண்றாங்க, மழை விழுந்தோடனே ட்ரைனேஜை திறந்து விட்டுருவாங்க. அந்த ரோடு பார்க்கணும், ஒரு சின்ன மழை விழுந்தோடனே வந்து சுகாதார பணியாளர்களும் மனித மனிதர்கள் தானே சார், அவங்க வந்து அதெல்லாம் சுத்தம் பண்றாங்க. கையில கிளவுஸ் கூட போடாம சுத்தம் பண்றாங்க. அவங்க சொல்லிட்டாங்க, சொன்னாலும் எல்லாம் கொடுக்குறாங்க, கொடுத்தாலும் அவங்க கேட்கறது இல்லை. அதனால தயவு செய்து காவாய்க்கு சுகாதாரத்துக்கு மாட்டுக்கும் ஒரு வழி பண்ணி கொடுங்க சார்.
மாடு யார் வச்சுக்கிறது? நம்ம ஊருக்கு தான் வச்சுக்கிறாங்க. அதை ஒண்ணு வீட்டுல கட்டணும், யாரும் வீட்டுல கட்டுறதே கிடையாது. நீ இந்த ஊர்ல மட்டும் இல்லை, இப்ப ஆலந்தூருக்கு வேற வந்துட்டு அந்த பக்கம் நங்கநல்லூருக்கு அங்க இருந்தவங்களாம் என்ன திட்டிங்கிறாங்க. அதை நீ தயவுசெய்து மாடு உரிமையாளர்லாம் அதை தயவுசெய்து வீட்டுல கட்டுங்க. இல்ல மேய்ச்சலுக்கு எட்டு போங்க, மேய்ச்சலுக்கு இடம் கிடையாது, ஏரி ஓரம் முடிஞ்ச உடனே எடுத்து வந்து வீட்டுல கட்டுங்க. தயவுசெய்து வெளியே விடாதீங்க. இப்ப மேல என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, இந்த மாடுகள்லாம் யாரா வெளியே விடுறாங்களோ அதில் புடிச்சி எடுத்து போட சொல்லிட்டாங்க. இப்ப நங்கநல்லூர்லாம் புடிச்சி எடுத்து போறாங்க பாத்தீங்களா இல்லையா? அது இருபதாயிரம் முப்பதாயிரம் ஃபைன் போடுவாங்க. இதுல மாடு வச்சுக்கலாம் நம்ம ஆளுங்க தான் எனக்கு தெரியும், மொத்த பேர் நம்ம ஆள் தான். ஒரு மாடு பிடிச்சி போனா நேரா ரவி வீட்டுல போய் உக்காந்துங்கன்னு, என்னப்பா தலைவரே மாடு பிடிச்சி போட்டாங்கன்னு அங்கதான் நீங்க சங்கடப்படுத்துவீங்க. அதனால தயவு செய்து இந்த மாடு வச்சுக்கிறவங்க நிறைய பேர் நம்ம ஊர்ல அது தொழில் தான். நம்ம ஆளுங்க அதான் நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க, பால் கறக்கிறது தொழிலா வச்சிருக்கிறாங்க. தயவுசெய்து வீட்டுல கட்டுங்க, தயவுசெய்து வெளியே அனுப்பாதீங்க. மேல வந்து உத்தரவு போட்டாங்க மாநகராட்சியில, மாடு வெளியே ரோட்டை வீட்டுல வந்து சொன்னா நாங்க பிடிச்சி எடுத்து போய் அந்த பவுண்ட்ல போட்டு விடுவோம். அப்புறம் நீங்க கொண்டம் மண்டலம்னு ஒரு ஊர்ல எடுத்து போட்டுருவாங்க. அப்புறம் நீங்க ஃபைன் கட்டி தான் எடுத்துட்டு வரணும். அது தயவுசெய்து உங்க மாடுகளை நீங்களே பராமரிச்சுக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் இந்த கூட்டத்துல.
இது டாய்லெட்டை கட்டி கொடுங்கன்னு சொல்றேன் நான்.
இல்ல அதை நீ நான் கடித்த நீ பொறுப்பேற்று சுத்தம் பண்றியா?
அதாவது போன வாட்டி நம்ம சொன்னோம்
நாங்க எல்லா இடத்துலயும் பண்றோம். அதை வந்து ஒரு ஆறு மாசம் நாலு மாசம் போவோம். அதுக்கப்புறம் அதை பராமரிக்க இன்னும் அசிங்கமா தான் ஆகுது. அது நான் சொல்றதை கேட்டீங்க, நான் பல இடத்துல போட்டு கொடுத்தனால சொல்றேன்.
இல்லைன்னா, ஏன்னா எதாவது
நீங்க உங்களுக்கு தேவை நான் போட்டு கொடுக்கறத வந்து பெரிய என் தொகுதி மேம்பாட்டுக்கு நான் போட்டு கட்டு தர்றதுக்கு ரெடி. அது ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் அதை பராமரிக்கவே முடியாது, அப்படியே விட்டுறாங்க, நாரி போதாங்க. இருக்கிற இடம் தான் பாழா போதே தவிர அதை யாரும் வந்து மெயின்டைன் பண்ண மாட்டேன்றாங்க.
என்னுடைய காரணம்.
அந்த ரோட்லாம் பார்த்தீங்கன்னா ரோடு பெரிய ரோடு சார். ஆனால் ரோடு என்னன்னா சைடு ஃபுல்லாக மண்ணை கொட்டி பிளாட்ஃபார்ம் போட்டு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. நம்ம பட்ஜெட் காரணம் தான் சொல்கிறோம் நான் ஃபுல்லாகவே.
அங்கே போனீங்கன்னு தெரியும் உங்களுக்கு.
பஜனை கோயில் தெரு, அப்புறம் வேற
பஜனை கோயில் தெரு இந்த opposite road sir, Bharathiyar street, இது எல்லாமே வந்து மண் அதிகமாகி ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. அதனால ரோடு சின்னதாகி போச்சு இப்போ. அதே மாதிரி குடுத்தனை விட்டு என்ன பண்ணாங்க, வீடை ஃபுல்லாக குடுத்தனை விட்டு வாகனங்கள் எல்லாத்தையும் ரோட்ல இருந்து பாடுறதுனால ஒரு ஆம்புலன்ஸ் கூட நைட்ல உள்ள வர முடியாது சார், ஒரு எமர்ஜென்சி வர முடியாது.
இந்த ஊர்ல இல்லையா, நாடு முழுவதும் அப்படிதான் பண்ணிக்கிறாங்க.
ஆ அது ஒண்ணு. இப்போ ஒரு பொது எல்லா இடத்துலையும் அப்படிதான் சார் இருக்காது.
யார் யார் அதை எப்படி எடுக்கிறது சொல்லு, எப்படி எடுக்கலாம் சொல்லு.
வீடை வந்து உள்ள கொஞ்சம் தட்டி காட்டணும் சார், ஒட்ட ஒட்டி விட்டு வண்டி வெளியே வர முடியாது சார்.
யாரும் இல்லைங்க, வாடகையில் இருக்கிறான் அவன், கார் வாங்கி ரோட்டை விட்டு போயிடுறான்.
அதுக்காக
என்ன நீங்க பண்ணீங்க, எடுத்து எடுப்பீங்க சொல்லு, உடனே நான் எடுக்கிறேன், எல்லாம் முடிவு பண்ணி சொல்லிட்டுங்க, எல்லாம் வண்டி எடுத்துட்டு போறேன்.
அதான் சார் சொல்றேன். ரோடு என்ன பண்ணிருக்காங்க, மாட்டு கோட்டா போட்டு ரோடு ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு சார். அதை வந்து சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன் நான்.
அதெல்லாம் ஒண்ணு எடுக்க சொல்லலாம்.
இல்ல சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன் சார் நான். அது மாடு கொட்டா போடல தவறுன்னு சொல்லி என்ன ஏமல தவறு மாதிரி காட்டுறாங்க. நான் காட்டுறேன், இப்போ யார் வேணாலும் என் கூட வரலாம், கலெக்டர் கூட வரலாம்.
நான் பாக்குறேன், ஏன் பாக்குறேன்
வேணும்னா கம்ப்ளைண்ட் சிஎம் செல் கம்ப்ளைண்ட் போட்டிருக்கேன் சார் நான், ரோடு ஆக்கிரமிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. அது வந்து பிடிஓக்கு கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் பண்ணதா சொல்லிட்டாங்க எனக்கு. பிடிஓ வந்து ஊராட்சிக்கு சொல்லியிருக்காங்க, இவங்களும் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்காங்க சார். அந்த பர்டிகுலர் பர்சன்ஸ் யாருக்கோ நான் அமிச்ச ஃபுட்டேஜோ நான் அமிச்ச மெசேஜஸ் எல்லாமே அவங்களுக்கே ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க சார். அந்த மெசேஜ் எடுத்துட்டு அவங்க என்கிட்ட வந்து காட்டுறாங்க, நீ எப்படி கம்ப்ளைண்ட் போடுவேன்னு என்கிட்ட வருது. அது லோக்கல் பஞ்சாயத்துல இருந்து அதிகாரிகள் மூலம் எப்படி அது வந்து அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்றாங்க. சிஎம் செல் போட்ட கம்ப்ளைண்ட் சார் இது, எனக்கு என்கிட்ட இருக்க கம்ப்ளைண்ட் அது எப்படி போகுதுன்னே தெரியல.
நீங்க என்ன சொல்லுங்க. தாசில்தார் இருக்காரு, தாசில்தார்ட்ட கொடுங்க, நான் எடுத்து சொல்றேன். வ- வட்டாட்சியர் யாரு வந்துருக்காரா? வந்துருக்காரா? அதுல அது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா பார்த்து சர்வே பண்ணுங்க. அது மாதிரி ரோட்ல இருந்தா எடுத்து போடுங்க. ரைட்.